ஊர் திருவிழாவின் போது வழிமறைத்து அடித்தவர் மேல் வழக்கு பதிவு செய்யாததால் இந்து முன்னணி சார்பில் லத்தேரி காவல் நிலையத்திற்கு முன்பாக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கம்பத்தம் பாரமேடு பகுதியில் ராமலிங்கம் என்பவர் விழுந்தாங்கால் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மற்றும் கம்பத்தம் இந்து முன்னணி கிளை கமிட்டி பொதுச் செயலாளர் உள்ளார். இவர் கடந்த 10/5/2024 தேதியன்று ஊர் திருவிழாவில் கலந்து கொண்டு திரும்பி வீட்டிற்கு ஏரி கானார் வழியாக வண்டியில் போகும்போது இரவு 11:30 மணி அளவில் கம்பத்தம் பாறைமேட்டை சேர்ந்த சில பேர் ராமலிங்கத்தை தடுத்து, எங்க வந்து எந்த கொடி கம்பத்திடம் விஏவுடன் வந்து போட்டோ எடுக்கிற என்று அசிங்கமான வார்த்தைகளால் திட்டிவிட்டு மறைத்து வைத்திருந்த இரும்பு ராடால் அவர் நடுமண்டையில் தாக்கியுள்ளார். மறுபடியும் எங்க ஊர் பக்கம் வந்தால் உன்னை இதே ராடால் அடித்து கொன்று விடுவேன் என்று கூறி மிரட்டி சென்றதாகவும், அவர் இரத்த வெள்ளத்துடன் இருந்த ராமலிங்கத்தை அங்கிருந்தவர்கள் அடுக்கம்பாறை உள்ள அரசு மருத்துவமனையில் சேர்த்து 8 தையல் போட்டு உள்ளது. இது சம்பந்தமாக 11/5/2024 அன்று லத்தேரி காவல் ஆய்வாளர் விசாரித்துள்ளார். அதன் பிறகு வீட்டிற்கு வந்த ராமலிங்கம் 13/5/2024 அன்று லத்தேரி காவல் நிலையம் சென்ற பொழுது காவல் உதவி ஆய்வாளர் ஒருவர், நீ சொன்னது போல் மேற்படி ஆட்கள் யாரும் உன்னை அடிக்கவில்லையாம், வேற யார் உன்னை அடித்தார்கள் என்று கேட்டுள்ளார். மேலும் அடையாளம் தெரியாத நபர்கள் அடித்துள்ளார்கள் என்று வழக்கை முடிக்க வேண்டியதுதான் என்று கூறியுள்ளார் உதவி ஆய்வாளர். இதுவரை லத்தேரி காவல் நிலையத்தில் அவரின் புகார் மனு மீது CSR கூட பதிவு செய்யவில்லை என்பதால் ஆத்திரமடைந்த இந்து முன்னணியினர் இன்று லத்தேரி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். காட்பாடி துணை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் லத்தேரி காவல் ஆய்வாளர்கள் பேச்சுவார்த்தையில் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக கூறியதால் இந்து முன்னணியினர் கலைந்து சென்றனர். இது 2022ஆம் ஆண்டு கம்பத்தம் பகுதியில் திமுக கொடியேற்றியதால் ஏற்பட்ட சண்டையால் தொடர்ச்சியாக இன்று வரை சண்டை நீடித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்ஸ்பெக்டர் எஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஒரு இந்திய பிரஜை கேட்டா யாருனாலும் எதனா கொடுத்தாகணும்.
அதே மாதிரி நீங்க ஒரு கேஸை போடுங்க. யாரும் ஒண்ணு ஏன் கேஸை பண்ண கேட்க போறோமா?
ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டா அதை விசாரிச்சு தான் நீங்க அரெஸ்ட் பண்றீங்க.
இன்ஸ்பெக்டர் ஏன் போட்டீங்கன்னு கேட்க போறாங்க. யாரும் கிடையாது. உங்களை ரைட்ஸ் கொடுக்க நீங்க போட்டு கேட்டுங்க.
அன்னைக்கு பாராத்துல 2 மணி நைட்டுக்கு வந்து, அது 1:30 மணி நைட்டுக்கு வந்து வீட்டுல பிடிக்கிறாங்க.
புடிச்சு உள்ள வைங்க. அந்த இன்ஸ்பெக்டரே புடிச்சு உள்ள வைங்க. தப்பா உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லி புடிச்சு போடுங்க. விசாரணை பண்ண வச்சுன்னா
என்னன்னு ஒண்ணு தெரியல. குழந்தை கத்துது,
இல்ல,
போடுங்க.
கத்துது.
யார் கேட்க
இது வரைக்கும்
அவன் தப்பு பண்ணிட்டு
போறீங்க?
அந்த ஸ்டேஷன் முகம் நாங்க பார்த்துருக்க மாட்டோம்.
அவன் வந்து கேஸ் கொடுப்பான், அதுக்கு உடனே அடுத்த செகண்டே அரெஸ்ட் பண்ணுவீங்க.
5 பேர்
ஒரு வாரம் ஆச்சு, நடவடிக்கை இல்ல.
பாருங்க,
அடிச்சுட்டு
1:30 மணி நைட்டுக்கு வந்து அரெஸ்ட் பண்றாங்க.
ஒரு மணி நேரமா மல்லு கட்டிட்டு இருக்கிறீங்க.
இல்ல
டிஎஸ்பி லெவல்ல வந்து பேசிட்டு இருக்கீங்க.
2 மணி
உரிமையில பேசாதீங்க சார்.
சும்மா பேசிக்கிட்டேங்க.
யாரும் நான் சொல்ல கேளு.
சும்மா பேசாதீங்க. சும்மா பேசாதீங்க.
நான் சொல்ல கேளுங்களா? நான் சொல்ல கேளுங்களா?
ஏங்க வண்டிக்கு போறது வாங்க.
ஐயா ஐயா நீங்க என்ன சொல்லுங்க?
கோரிக்கை என்னவோ அதை கேளு. யாரும் பேச.
யாரும் பேச.
யார்கிட்ட பேசுறீங்கன்னு தெரிஞ்சு பேசுங்க.
ஆமா சார், பேசுவாங்க சார்.
யாரு பேசுறாங்க தெரிஞ்சு பேசுங்க.
எப்படி சார்
என்னங்க பண்ணீங்க?
என்ன பேசுறீங்க?
என்ன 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 பண்ணீங்க?
நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பண்ணிட்டு வந்துக்கிறேன்.
என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க இங்க உட்கார்ந்து கதை பேசுறீங்க. நீ சும்மா இரு. நான் உனக்கு தான் தெரியும்.
அதே டைம்ல பால்ஸா கொடுத்தாங்கன்னா அதை எடுத்துக்க மாட்டாங்க.
கரெக்டா மண்டியை பிடிச்சி அடிச்சுக்கிறான். நடு மண்டியில விட்டு அடிச்சுக்கிறான். கிடையாது. தேங்காய் அடிச்சுதான் கூட்டுருமா
சரி, இப்பயே செத்து போட்டாரு, இதான் சொல்லுவீங்களா? விசாரிக்கிறேன். சொல்லுங்க சார். ஆஸ்பத்திரியில செத்து போயிருந்தாரு, இதான் சொல்லுவீங்களா?
அன்னைக்கு விசாரணையே இல்ல.
இல்ல, உங்க அண்ணன் நம்பிங்களே அடிபட்டு இருந்தா கூட இதை தான் சொல்லுவீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம்.
ரிமாண்ட் பண்றாங்க.
பிஎஸ் சார் வந்திருக்கிறாங்க.